சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டு பல நாட்களாக கழிவு நீர் வெளியேறி வருவதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக தெரிவித்து தஞ்சை மாமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மணிகண்டன் மற்றும் 20வது வார்டு கவுன்சிலர் சரவணன் ஆகியோர் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து அவர்களிடம் கேட்போம். இப்போ எத்தனை நாளா வந்து இந்த 20வது வார்டுல வந்து சாலை பாதாள சாக்கடை நீர் வந்து அடைப்பு ஏற்பட்டிருக்கு? மாநகராட்சியில தகவல் தெரிவிச்சீங்களா? என்ன சொல்றாங்க? ஏன் இப்ப சாலை மறியலில் ஈடுபட்டு வரீங்க?
தஞ்சாவூர் மாநகராட்சியினுடைய 20வது வார்டு பகுதிக்கு உட்பட்ட பகுதி இந்த சீனிவாசபுரம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரதானமான சாலை இது. பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய நேரத்தில் காலையில் 8 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பக்கம் அந்த பாதாள சாக்கடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே வந்து ரோட்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. இது தொடர்பாக வந்து தொடர்ந்து மாமன்ற கூட்டத்திலையும் வந்து மாமன்ற உறுப்பினர் சகோதரர் சரவணன் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தியிருக்காரு. ஒரு முறை மாமன்ற கூட்டத்துக்குள்ளேயே அரங்கத்துக்குள்ளேயே வந்து பதாகைகளை ஏந்திட்டு வந்து போராட்டமும் நடத்தியிருக்காரு. அப்போ வந்து ஆய்வு செய்து உடனே வந்து இதை நடவடிக்கை எடுப்போம், இதை உடனே சரி செய்கிறேன்னு சொன்னாங்க. இன்றைய நாள் வரை 6 மாத காலம் ஆயிடுச்சு. இப்போ கடந்த வாரம் கூட வந்து மாநகராட்சியினுடைய ஆணையர், பொறியாளர்கள், மேயர் இவரெல்லாம் வந்து இந்த இடத்த ஆய்வு செய்துட்டு உடனடியாக நாங்கள் சரி செய்கிறோம்னு சொன்னாங்க. தொடர்ந்து பாதாள சாக்கடை தொடர்பான ஆய்வு கூட்டமும் மாநகராட்சியில் நேத்தி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஆய்வு கூட்டங்கள் மட்டுமே நடக்குதே தவிர எதுவுமே வந்து செயல்பாட்டுக்கு வரல. நேத்தி வரைக்கும் நாங்கள் வலியுறுத்தினோம். இன்று காலையில் கூட அதிகாரிகளுக்கு தொடர்பு கொண்டு இது மாதிரி இந்த பாதாள சாக்கடை வந்து மிகப்பெரிய இடையூறாக இருக்குது, உடனே வந்து சரி செய்யுங்கன்னு சொல்லும்போது அதிகாரிகள் இது வரைக்கும் வந்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கல. இந்த மெத்தன போக்கை கண்டித்து இந்த பகுதியினுடைய பொதுமக்களும் பகுதியினுடைய குடியிருப்பு வாசிகள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு இந்த சாலை மறியல் போராட்டத்தில் உட்காந்துருக்கோம். உடனடியாக அதிகாரிகள் வந்து இதை சரி செய்து கொடுக்கவில்லை அப்படின்னா தொடர்ந்து நாங்கள் இந்த இடத்த விட்டு எங்களை வந்து அப்புறப்படுத்தினாலும் நாங்கள் விட மாட்டோம். இந்த பகுதி மக்களை வச்சுக்கிட்டு தொடர்ந்து இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்போம். ஒப்பந்த பணியாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை பணியாளர்கள் இருக்காங்க. 4 மண்டலமாக பிரித்து அந்த பணியாளர்கள் பணி செய்கிறாங்க. நாங்கள் ஒவ்வொரு நகர்மன்ற உறுப்பினரும் எங்களுடைய பகுதியில் ஏற்படக்கூடிய குறைகளை உடனே அவர்களுக்கு தகவல் சொல்லுவோம். ஆனால் அவர்களுக்கான இடையூறு என்னன்னு கேட்டிங்கன்னா போதுமான வாகனங்கள் இல்லை. இந்த ஜெட்ராடிங் மிஷின் சொல்லக்கூடிய மிஷின் 3 வண்டி இருக்குது. அதில் ஒரே ஒரு வண்டி மட்டும் தான் ஓடுது. 2 வண்டி குப்பை கிடங்குக்கு போய் 3 ஆண்டு காலமாக, நீங்கள் இப்போ போனால் பார்க்கலாம், அண்ணா நூற்றாண்டு அரங்கத்தில் 3 ஆண்டு காலமாக துருப்பிடிச்சு கிடக்கு. அதே மாதிரி அதற்கு உண்டான வாகனங்கள் அத்தனையுமே வந்து இவங்கள்ட்ட பராமரிப்பு, உரிய பராமரிப்பு இல்லை. அதிகாரிகள் என்ன செய்வாங்கன்னா வந்து சொன்னோன்னே இன்னைக்கு அந்த சின்ன வேலை என்னவோ அதை மட்டும் செய்து கொடுத்துட்டு அடுத்து இதற்கான உடனடியாக அதை முழுமையாக தீர்வு செய்வதற்கு என்ன தீர்வு அதை எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. தொடர்ந்து இப்படியே மக்களுக்கு மிகப்பெரிய இடையூறு மட்டுமல்ல, நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க பின்னாடி எத்தனை பள்ளி மாணவர்கள் வர்றாங்க, இதனால மக்களுக்கு எத்தனை சுகாதார சீர்கேடு இருக்கு. இதுக்குள்ளதான் அதிகாரிகளும் தினசரி பயணிக்கிறாங்க. ஆனால் யாருமே அதை வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. தொடர்ந்து பொதுமக்கள் எங்கள்கிட்ட வந்து அதை அதிருப்தியை தெரிவிப்படுத்தி இன்னைக்கு மாமன்ற உறுப்பினர்கிட்ட இதற்கான நடவடிக்கை எடுக்க முடியுமான்னு சொல்லி அவர்களுக்கு உண்டான வாக்குவாதம் ஏற்பட்ட பின்னால தான் நாங்கள் இன்னைக்கு சாலை மறியல் போராட்டத்துக்கு வந்திருக்கோம். உடனடியாக அதிகாரிகள் இதை சரி செய்யணும்.
அதாவது மாநகர பகுதிகளில் பல்வேறு இடங்களில் வெளியே அடைப்பு ஏற்பட்டு வரக்கூடிய இந்த கழிவுநீர் சாக்கடை என்பதை உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள் சரி செய்து பொதுமக்கள் சுகாதாரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை இவர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தஞ்சையிலிருந்து ஒளிப்பதிவாளர் கார்த்திகுடன் சரவணகுமார், News7 Tamil, Thanjavur.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.